ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் ஒரு மரம் தருவாயம்மா. புகழ் பாட வார்த்தைகள் இல்லை, அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும்.
எல்லாரும் இருகரம் கூப்பி பிரார்த்தனை செய்து கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்து உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் தாய் தந்தையும் நினைத்துக் கொண்டு நிமிர்ந்து உட்காருங்க. மந்திரத்தை 3 வாட்டி சொல்றேன், நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, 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 ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே என்ற மந்திரத்தையும் இந்த உலகில் பிரத்யங்கிரா என்ற ஒரு தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வீட்டில் வைத்து நாம் அனைவரும் பூஜை செய்யலாம் என்று எமக்கு உரைத்து அதை உங்களுக்கெல்லாம் எடுத்து சொன்ன குருநாதர் உங்களுக்கு இப்போ உபதேசம் பண்ணியிருக்கேன். புரியுதா? ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை என்பது இதுவரை யாரும் யாருக்கும் தந்திராது, இதுவரை யாரும் யாருக்கும் சொல்லி தந்திராது. ராகுகால பூஜை, பாதகமல பூஜை, குருபக்தியோடு அம்பாளை பூஜித்தால் உங்கள் தவறை நீங்களே திருத்திக் கொள்வீர்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்களே உயர்வீர்கள், யாரும் தேவையில்லை. எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிட மாட்டான். நீ அவளை விடாம பிடி. ராகுகால பூஜை என்பது நீ அவளிடம் நெருங்குவது, பாதகமல பூஜை என்பது அவள் உங்களிடம் நெருங்குவது. எது தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு விளக்கேற்றி பூஜை பண்ண பூஜை பண்ண அம்பாளின் யாகத்தின் சக்தி உங்க வீட்டுக்கு வரும். நீங்க வீட்டில இருந்து அனுபவிக்கலாம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, இந்த மண்ணை மிதித்து இன்றைய நாளில் சண்டி ஹோமத்தன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் அம்பாள் கொடுக்கட்டும். உலகம் முழுவதும் நம்மளுடைய ராகுகால பூஜை செய்யும் அடியார்களுக்கும் எல்லா வளங்களும் நலங்களையும் அம்பாள் கொடுக்கட்டும். நித்தமும் அவளே கதி என்று ராகுகால பூஜை பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கட்டும். நல்லது கெட்டது காட்டி கொடுக்கட்டும். கூடவே இருந்து வழிநடத்துமான்னு வேண்டிக்கிட்டு இப்ப யாகத்தை பூர்த்தி செய்வோம். உங்களுடைய பிரச்சனைகளை ஜுவாலையை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்கள். அம்மா கூடவே வழிநடத்தும் வேண்டுங்க. என்ன கேட்டீங்களோ அது கொடுப்பார். முடியாத விஷயத்தையும் முடித்து வைப்பார். கூட இருந்து வழிநடத்தக்கூடிய தெய்வம் இந்த கலியுகத்தில் பேசும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையை வேண்டிக் கொள்வோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள் வாழ்வை.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் அஷ்டசர்ப்பம் கொண்டவளே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. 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 குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் பாதம் தொட்டால் குறை தீர்ந்து போகும். உம் ரூபில் தானே இதை வந்து பேசும். இறை தேடித்தானே வருகின்ற கூட்டம் உம் ஆசி பெற்று அடையும் முன்னேற்றம். ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகு கால பூஜை, ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகு கால பூஜை தந்து வாழ்வில் விளக்கேற்றும் பிரத்யங்கிரதாச சுவாமி. குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் கொடையால் தினம் நிகழும்.
பூஜைகள் செய்து யாகங்கள் செய்து மக்களை காக்கும் உம் பங்கு பெரிது. அம்பாளின் அருளால் சுவாமியின் வரவால் இனி மக்கள் நாமே நல்வாழ்வு பெறவே ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் பாத கமல பூஜை. ஜெய் பிரத்யங்கீரா தாயின் பாத கமல பூஜை தந்து மகிமைகள் உணர்த்தும் பிரத்யங்கீராதாச சுவாமி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.